ஹாய், ஹலோ, எல்லாருக்குமே அன்பான வணக்கம். நான் உங்கள் தர்ஷி விஜயகுமார். இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிற விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பூஜை அறையில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான பொருள் என்னன்னு சொல்லித்தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உண்மையிலே இது வந்து எல்லா பெண்களுமே தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம். நாங்கள் பூஜை அறையில் வச்சிருக்க வேண்டிய மிக முக்கியமான பொருளில் ஒன்று தான் குங்குமச்சிமிழ். இந்த குங்குமச்சிமிழ் வந்து நாங்கள் வெள்ளியில் பயன்படுத்தினோம்னு சொன்னால் அது மிகவுமே சிறப்பாக இருக்கும், நல்லது. அப்படி நாங்கள் பயன்படுத்துகிற இந்த வெள்ளி குங்குமச்சிமிழில் நல்ல வாசனையான தாளம்பு குங்குமத்தை நிறச்சி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் குளிச்சுட்டு சாமிக்கு விளக்கேற்ற போவீங்க தானே, அதுக்கு முன்னாடி விளக்கேற்றுறதுக்கு முதல்ல குங்குமம் கொஞ்சம் உங்களோட மோதிர விரலில், வலது கையால் மோதிர விரலில் எடுத்து நீங்கள் கிழக்கு பார்த்து நின்றபடி இந்த குங்குமத்தை உங்களோட நெற்றி வகுட்டில் வைக்கணும். இந்த நெற்றி வகுட்டில் மகாலட்சுமி வாசம் செய்கிறதா சொல்கிறாங்க. அடுத்தது வந்து நீங்கள் இந்த குங்குமத்தை இப்படி வைக்கும்போது நீங்கள் வந்து உச்சரிக்க வேண்டிய மிகவுமே சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இருக்குது. இது ஒரு வரி மந்திரம். இதை நீங்கள் குங்குமத்தை வைக்கும்போது ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்னு சொல்லிட்டு இந்த குங்குமத்தை வைங்க. வச்சுட்டு அப்படியே உங்களோட தாலிக்கும், நீங்கள் தாலி போட்டிருக்கிறீங்களா இருந்தால் உங்களோட தாலிக்கும் இந்த குங்குமத்தை வச்சுக்கொள்ளுங்க. அப்படி தாலிக்கும் வச்சுட்டு இந்த தாலியை உங்களோட ரெண்டு கண்கள்லையும் ஒற்றி கொள்ளுங்க, ஒற்றி கும்பிட்டுக்கோங்க. வீட்டில் மகாலட்சுமி வாசம் செஞ்சிருக்கிறதுக்கு பெண்கள் மங்களகரமாகவும் சிரித்த முகத்துடனும் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் இந்த பதிவை இன்னும் பலர் தெரிஞ்சு கொள்றதுக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இன்னும் நிறைய பேர் பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்துச்சுன்னு சொன்னால் கொமெண்டில் சொல்லுங்கள். உங்களை எல்லாருக்குமே நன்றி, வணக்கம்.